Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நேற்றைய தினம் அதிமுக கட்சியோட முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்தார். செப்டம்பர் 4ஆம் தேதி அன்று, நேற்றைய தினம். இன்றைய தினம் அதாவது செப்டம்பர் 5ஆம் தேதி அன்று மனம் திறக்க போகிறேன் என்று, அதிமுக கட்சியில இருந்து மனம் திறக்க போகிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது, இதற்கு முன்பாக ஒருவர் இதே மாதிரி தான் சொன்னார். ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் அப்படின்ற ஒரு தலைப்புல ஜெயலலிதா அவர்கள் சமாதிக்கு முன்பாக போய் உட்கார்ந்தீங்கன்னு தியானம் பண்ணாரு. அன்றைக்கு பாருங்க, அதிமுக கட்சியில் இது வரைக்கும் நடக்காத ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது போலுது அப்படின்னு உற்று பார்த்தாங்க அந்த தர்ம யுத்த தியானத்தை. ஆனால் அந்த தர்ம யுத்த தியானத்தை முன்னிட்டு அதற்கு பிறகு என்ன அதிமுக கட்சியில் பெரிய ஸ்பெஷலான விஷயம் நடந்தது என்று தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒண்ணுமே நடக்கலன்ட்டு. அதே வரிசை தான் பாருங்க, திடீரென்று இன்றைக்கு செங்கோட்டையன் அவர்கள் மனம் திறக்க போகிறார்னு சொல்லி உற்று பார்த்திருந்தாங்க. என்ன பண்ண போறாரு, என்ன பண்ண போறாருன்ட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு அதிமுக தொண்டர்கள் எல்லாரும் எதிர்பார்த்திருந்தாங்க. அவரும் பாருங்க, செங்கோட்டையன் அவர்களும் பிரஸ் மீட் கொடுக்க வர இடத்துக்கு பரப்புரை வேன்ல வராரு. பெரிய பரபரப்பு ஏற்படுத்துற மாதிரி. என்றைக்குமே இல்லாத அளவுக்கு தொண்டர்களுக்கு பரப்புரை வேன்ல ஏறி நின்றுட்டு செங்கோட்டையன் அவர்கள் கை காட்டுறாரு. அப்ப ஒருவேளை இபிஎஸ் அவர்கள் இருக்கிற பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து அவர் தூக்கி வெளியே போட்டு அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன்னு அறிவிக்க போறாரோ அப்படின்னு ஒரு பரபரப்பு இன்னும் ஜாஸ்தியாச்சு. டைம் ஆக டைம் ஆக அந்த பிரஸ் மீட்ல என்ன பேச போறாரோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பயங்கரமா இருந்த நிலையில் வராரு. பிரஸ் மீட்ல உட்கார்ந்தாரு. உட்கார்ந்துட்டு அந்த பிரஸ் மீட்டை தொடங்குவதற்கு முன்பாக அங்க பண்ண பிரச்சனை எவ்வளவு பிரச்சனைங்க. மைக்கு ஒலிக்குது, மைக்கு சரியா கேட்கல, எல்இடியில தெரியுதா பாருங்க, எல்இடி எல்லாம் செட்டப் பண்ணிக்காங்க. தூரம் இருக்கிற தொண்டர்களுக்கு இவர் என்ன பேசுறாருன்னு கேட்கறதுக்காக எல்இடி ஸ்பீக்கர் மைக் எல்லாம் பயங்கரமா செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. அது இன்னும் பாருங்க கூடுதலாக கவனம் பெற்றது. அவர் என்ன பேச போறாருன்ற பரபரப்பு ஆர்வத்துல பேச வந்த செங்கோட்டையன் அவர்களுக்கே அந்த அளவுக்கு பரபரப்பு ஆர்வம் இருக்குமா இருந்திருக்குமான்னு தெரியாது. ஆனா சுற்றி இருந்த தொண்டர்கள் பாருங்க சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சத்தம் தாங்க முடியாம அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்ட்டு அந்த இடத்தை அமைதிப்படுத்துவதற்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு வழியா அமைதிப்படுத்திட்டு பேச தொடங்குறாரு. ஏதோ பெருசா பேசுவார்னு எதிர்பார்த்தா கடைசியில பாருங்க ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு. இது ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு. ஆமாங்க, நண்பர்கள் எல்லாரும் பிரஸ் மீட்டை காலையில இருந்து பார்த்திருப்பீங்களே. நம்ம தான் இந்த காணொலியை ஈவினிங் மாலை நேரத்தில் பதிவு பண்றோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் எல்லாரும் பிரஸ் மீட்ல பார்த்திருப்பீங்களே அவர் என்ன பேசுறாருன்ட்டு. அவர் ஃபர்ஸ்ட் வைத்த கோரிக்கையே அதிமுக கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும். அப்படி ஒன்றிணைக்கிற பட்சத்தில் தான் பாருங்க வருகின்ற 2026 தேர்தலில் நம்ம வெற்றி பெற முடியும். அதை சொல்றதுக்கு நீங்க யாருங்க? அந்த கட்சியில பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் தான் இப்போதைக்கு தலைமையில இருக்காரு, அவர் சொல்லட்டுமே அப்படின்னு யாரும் அவரை பார்த்து கேட்க முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முன்பாகவே பாருங்க, நான் இந்த கட்சியில இருக்கிறேன்ட்டு அவர் பேச தொடங்குவதற்கு முன்பாகவே அவருடைய எஸ்டிடி ஹிஸ்டரி ஜாகிரபி வரலாறு எல்லாத்தையும் எடுத்து போட்டு தான் பேசவே தொடங்குறாரு.
1972 இந்த இயக்கத்தை துவங்குகிற போதே எங்களுடைய கிராமத்தில் கிளைக்கழகத்தை வாழ்ந்தார். மக்கள் மனதிலே இதயத்திலே குடிகொண்டிருக்கிற இதய தெய்வம் என்று எல்லோராலும் பாராட்டப்படுகிற ஒரு தலைவராக புரட்சித் தலைவர் விளங்கினார்.
1972ஆம் ஆண்டில் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக கட்சியை உருவாக்கிய சமயத்தில் இருந்தே நான் அவருடன் இருந்து கட்சி பொறுப்புக்கு வந்து எம்எல்ஏ முதல் மினிஸ்டர் வரைக்கும் இந்த அதிமுக கட்சியில் என்னுடைய பயணம் எத்தனை ஆண்டுகள் உள்ளது என்பதை விலாவரியா சொல்லித்தான் பாருங்க பேசவே தொடங்குறாரு. எதனால் அவரை குறித்த வரலாறு ஃபர்ஸ்ட் சொல்றாருன்னு சொன்னா, இப்ப இருக்கிற அதிமுக கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை காட்டிலும் இந்த கட்சியில நான் தான் சீனியர், அதனால என் பேச்சு தான் கேட்டாகணும் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் பாருங்க அவரை குறித்த வரலாறு சொல்றாரு. இந்த இயக்கத்திற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன், அதனால்தான் நான் எனது பணியை கட்சிக்காக தொடங்கியுள்ளேன். சரிங்க, நீங்க அதிமுக கட்சியிலிருந்து வெளியே போனவங்க எல்லாரையும் ஒன்றிணைக்க வேண்டும், அப்பதான் 2026 தேர்தலை வெற்றி பெற முடியும்னு உங்க கோரிக்கை உங்க தரப்புல சொல்றீங்க. ஒருவேளை இப்ப இருக்கிற கரண்ட் பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் உங்க கோரிக்கையை ஏற்காவிட்டால், எனது இந்த கோரிக்கையை அவர் ஏற்காவிட்டால் இபிஎஸ் அவர்களின் சுற்றுப்பயணத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன். சோ அதிமுக கட்சியிலிருந்து வெளியில் சென்றவர்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அப்படி ஒருவேளை அவர் ஒன்றிணைக்கவில்லை என்றால் நாங்களே பாருங்க ஒன்றிணைக்கிற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இபிஎஸ்க்கு அவர் இபிஎஸ் சொல்லலைங்க, வார்த்தைக்கு வார்த்தை பொதுச் செயலாளர் தான் சொன்னாரே தவிர எந்த இடத்துலையும் அவருடைய பெயரை பயன்படுத்தவில்லை. பொதுச் செயலாளருக்கு 10 நாட்கள் கால கெடு, இவ்வளவுதான் டைம் கொடுப்போம். அந்த 10 நாட்களுக்குள்ளாக வெளியில் சென்றவர்களை கட்சிக்குள்ளே இணைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்க, கட்சிக்குள்ள அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும்னு சொல்றீங்களேங்க, யார் யார் வெளியே போனாங்க, அப்படி வெளியே போனவங்க யார் யாரை ஒன்றிணைக்க வேண்டும்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது அந்த இடத்துல சொல்றது பாருங்க, அது குறித்து பொதுச் செயலாளர் அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்யணும் எப்படிங்க? அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கிற இடத்துல இருந்து வேற யாராவது போட்டிக்கு வந்துட போறாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக வெளியே போனவங்க யாருங்க? ஓபிஎஸ். சிச்சி, அவர் என்னோட பரம வைரி, அவர் உள்ள வந்தாருன்னா எனக்கே பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவர் தேவையில்லை, சரி பட்டியல் இருந்து அவர் எடுத்துருங்க. அடுத்து டிடிவி தினகரன், சேச்சே அவர் சிரிச்சிலே வந்து பாத்தீங்கன்னா தோல் மேல கை போடுற மாதிரி போட்டு கழுத்து அறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரி பட்டியல் அவரை தூக்கிடுங்க. சரி சசிகலா, ஐயோ சசிகலாவா என்னங்க எல்லாருக்கும் தான் தெரியுமேங்க. இன்னி வரைக்கும் பாருங்க இந்த நிமிஷம் விட்டோம் சசிகலா அவர்களின் காலில் விழுந்தா நான் பதவியை வாங்கினன்ற ஒரு வீடியோ ஓடி நிக்குது. அப்படி இருக்கும்போது அந்த மாவன் நான் எப்படிங்க சேர்ப்போம்? ஒருவேளை சேர்க்கிற பட்சத்துல அந்த வீடியோவை போட்டு போட்டு காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப பட்டியல் இருந்து அவங்களையும் தூக்கிடுங்க. இப்படியே ஒவ்வொருத்தர் பேரை சொல்லும் போது இவங்களை சேர்த்து சேர்த்து சொல்லும் போது பட்டியல் இருந்து எல்லார் பேரையும் நீக்கிட்டா அப்புறம் யாரைத்தான் பாருங்க உள்ள சேர்ப்பாருங்க, யாரையுமே சேர்க்க மாட்டாரு அப்படின்னு நாங்க சொல்லலைங்க. இபிஎஸ் ஆதரவாளர்கள் சொல்வது. இவங்க எல்லாம் பாருங்க யார் யாரெல்லாம் வெளியே போனாங்களோ இப்ப யார் யாரெல்லாம் உள்ள சேர்க்கணும்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாருமே பாருங்க இபிஎஸ் அவர்களுக்கு, எங்கள் தலைவர் இபிஎஸ் அவர்களுக்கு வேண்டாதவர்கள். அப்படி இருக்கும்போது எப்படிங்க சேர்ப்பார் அவரு? எல்லாரும் ரொம்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்திருப்பாங்க. செங்கோட்டையன் அவர்கள் மனம் திறக்க போகிறார்னு சொன்ன உடனே ஒட்டுமொத்தமாக இபிஎஸ் அவர்களுக்கு பதிலாக அந்த இடத்துல இவர் தான் வந்து தலைமை பொறுப்பு ஏற்க போகிறார் அப்படின்னு அறிவிக்க போறாருன்னு சொல்லி. ஆனா பாருங்க கடைசியில் நடந்தது வெளியே போனவங்க எல்லாரையும் ஒன்றிணைக்க முயற்சி செய்த கோரிக்கை தான் பாருங்க அந்த இடத்துல நடந்திருக்கு.
மறப்போம், மன்னிப்போம்.
வெளியே சென்றவர்களை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர, இது நம்முடைய தலைவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிற பாடம்.
ஓட்டு போடுற மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான், அது எந்த மாநிலமா இருக்கட்டும் எந்த நாடா இருக்கட்டும், ஓட்டு போடுற மக்கள் தான் முடிவு பண்ணணும் தங்களை யார் ஆள வேண்டும் என்று. அப்பேற்பட்ட அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கும் மக்களை இவங்க என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. மனம் திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ண இந்த டிராமா யாருங்க தெரியாது நினைச்சிருக்காங்களா? இந்த டிராமாவுக்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்க, இந்த டிராமாவோட ஸ்கிரிப்டை யார் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லி மூணு விஷயம் ஊருக்குள்ள இந்த மனம் திறக்கிறார் அப்படின்னு சொல்ற இந்த விஷயத்துக்கு பின்னணியில் மூணு விஷயம் ஓடி நிக்குது. ஒண்ணு, பாக்யராஜ் அவர்கள் இது நம்ம படத்துல ஒரு டைலாக் சொல்லுவாரு, தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் விற்கிற அளவுக்கு இறங்கி பார்த்துட்டாங்க, எல்லாம் பக்கா 420 ஃப்ராடு சீட்டிங்கா இருக்காங்கன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, அதிமுக கட்சியில் எப்படியாவது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை கூட முதல்வர் வேட்பாளராக நிறுத்தலாம் அப்படின்னு ஒரு பிளான் வரைக்கும் பண்ணி பார்த்தாங்க. ஏனென்றால் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அதிமுக கட்சியை பொறுப்பேற்று வழி நடத்தி தலைமை பொறுப்புக்கு வந்து ஆட்சி அமைத்தது ஜெயலலிதா அவர்கள். அவங்க ஒரு தாய்க்குலம். அந்த தாய்க்குலம் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு ஒழுங்கான தலைமை பாருங்க இப்போதைக்கு அதிமுக கட்சியில இல்ல. ஒருவேளை அதே மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான தாய்க்குலத்தை நிறுத்தினால் 2026 ஓட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற ஒரு பிளான்லாம் பண்ணி பார்த்தாங்க. சரி, பவர்ஃபுல் தாய்க்குலம் யாருங்க? இந்த அம்மா தான் இப்போதைக்கு பவர்ஃபுல் தாய்க்குலம் அப்படின்னு யாரு பாருங்க, எந்த ஜோசியர்கிட்ட மைய போட்டு வாங்கி வந்து மந்திரம் கேட்டு சொன்னாங்களோ தெரியாது. அவங்களோட பாருங்க முதல்வர் வேட்பாளராக நிறுத்த முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்திருக்காங்க. அதற்கு அச்சாரமாகத்தான் பாருங்க, சம்பந்தமே இல்லாம மூப்பனார் அவர்களுக்கும் இந்த அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல. மூப்பனார் அவர்களின் நினைவு தினத்தை இவங்க கொண்டாடுறாங்களாம். அதற்கு இந்த அம்மா வந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு. அதற்கு பிறகு அதிமுக கட்சியில முதல்வர் வேட்பாளராக இந்த அம்மாவை நிக்க வைக்கலாம் நம்ம பண்ண பிளான் ஏதாவது ஒர்க் அவுட் ஆகி பெரிய பரபரப்பை ஏற்பட்டுச்சா அப்படின்னு டெல்லி தரப்புல இருந்து தகவலை சேகரிச்சாங்களாம். அப்படி சேகரித்த தகவல்ல என்ன வந்ததுன்னா, இல்லைங்க வடிவேலு பேசுற டயலாக் தாங்க எல்லாரும் கண்ணு முன்னாடி வந்து போகுதான். என்ன டயலாகுங்க?
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
கண்டிப்பா. அதாவது பாருங்க, சாதாரணமாகவே இப்போதைக்கு பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சியோடு நாங்க சேர மாட்டோம்னு சொல்லி சேர்ந்த பிறகு ஏதோ போனா போட்டோம்னு சும்மா போய் கேட்டா கூட கொஞ்சம் பேரு அதிமுக கட்சி மீது மரியாதை வைத்திருக்கும் கொஞ்சம் பேராவது ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனா இந்த அம்மாவெல்லாம் நீங்க முதல்வர் வேட்பாளராக நிறுத்தி கொண்டு போய் நிறுத்துனீங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்பீக்கர்ல அந்த டயலாக போட்டு விடுவாங்கன்ட்டு தலைமை இடத்துக்கு, டெல்லி தலைமை இடத்துக்கு பாருங்க தகவல் கிடைச்சிதான். பொடிக்கு புயல சிக்குமா இந்த அம்மா எல்லாம் வந்து ஓட்டு கேட்டா அப்படின்ற டைலாக். அப்படியா சொல்றீங்க? எதுக்கும் தமிழ்நாட்டுல ஆளினால் அழகுராஜான்னு ஒருத்தர் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா? எது கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்ல மாட்டாரு. ஏன்னா தெரிஞ்சவங்க பதில் சொன்னாங்கன்னா எனக்கு தெரியாதுங்க, நான் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வந்து சொல்றேன்னு சொல்ல போறாங்க. வாய்க்கு வந்ததை உளறவர் தானே ஆளினால் அழகுராஜா, அவர் கேட்டு பாத்துருவோமே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டாங்களாம். அவர்கிட்ட கேட்கும் போதும் இல்ல இல்லைங்க வேண்டாங்க, பொடிக்கு புயல சிக்காதுன்னு தான் என்கிட்ட கூட சொன்னாங்க. அதனால பாருங்க, அந்த அம்மாவை முதல்வர் வேட்பாளர் நிறுத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை அடியோட தாறு பூசி அழிச்சிருங்கன்னு சொல்லிட்டாராம். சரி, லிஸ்ட்ல அந்த அம்மாவோட பேரை தூக்கி போடுங்க. அடுத்து அதிமுக கட்சியை இப்போதைக்கு பாருங்க பெரிய அளவுல பூஸ்ட் பில்டப் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்? தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஓபிஎஸ் விலகுவதாக அறிவிக்க சொல்லுங்க. என்னங்க இது? சொல்லுங்க சார், நாங்க சொல்றதை செய்யுங்க. ஓபிஎஸ் விலகுவதாக அறிவிக்க சொல்லுங்க. அடுத்து இந்த பக்கம் யாருங்க? டிடிவி தினகரன் அவரும் பாருங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவிக்க சொல்லுங்க. ஏங்க அவங்க எல்லாம் என்னன்னு சொல்லுங்க அறிவிக்கிறது, என்னன்னு சொல்லலாம்? ஓபிஎஸ் அவர்கள் நான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறேனா இல்லையா என்று எனக்கே தெரியலீங்களேங்க. எனக்கு எந்த அளவுக்கும் முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்களே. சோ இல்லாதவன் இல்லாதவனாக இருக்கட்டும். இப்போதைக்கு பாருங்க, எனக்கு முன்னுரிமை தராத இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி அவர் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி வெளியே போக சொல்லுங்க. அதே மாதிரி டிடிவி தினகரனையும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி வெளியே போக சொல்லுங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் பாருங்க ஒருவர் மாற்றி ஒருவர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே போறாங்க. என்னங்க இந்த மாதிரி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் உங்க என்டிஏல இருந்து வெளியே போயினே இருக்கிறாங்களே அப்படின்னு கேட்ட போது சம்பந்தமே இல்லாம அங்கேயும் தற்கொலை மலை. இப்போதைய ஒரு மாநில தலைவர் கிடையாது, 4 கோடியார் அவர்கள் தான். இருந்தாலும் பாருங்க, ஆளினால் அழகுராஜா இல்லைங்களா, அந்த இடத்துலயும் ஆஜராகி நான் பேசுறேன், இது குறித்து அவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசியிருக்கேன் நானு, அவங்க ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ரெண்டாவது விஷயம், இந்த விஷயத்துக்குள்ளவே தற்குறி மலை தான் செங்கோட்டையன் அவர்கள் இதை போல மனம் திறக்க போகிறேன்னு சொன்ன விஷயத்துக்கு பின்னணியில் இருக்கிறாரு. அவர் எதுக்குங்க இருக்கணும்? அதாவது பாருங்க, ஒண்ணு இந்த கூட்டணியில் தற்குறி மலை இருந்தார்னா நான் உங்க கூட்டணியில் வரமாட்டேன்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் தான் பாருங்க ஸ்ட்ராங்கா நின்னதாக ஒரு தகவல் வந்தது. ஏங்க அவர் ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டுமேங்க, பிரச்சனை இல்லைங்க, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்யட்டும் எங்க கட்சிக்காக, நீங்க பாட்டுக்கு உங்க கட்சிக்கு வேலை செய்யுங்க. இல்லைங்க அவர் ரொம்ப பேசிட்டாருங்க, என்ன தற்கூரின்னு சொல்லிட்டாருங்க.
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
அவர் இருந்தாருன்னா நான் உங்க கூட்டணி வரமாட்டேங்க நானு. அப்ப ராஜா மாதிரி சுத்தி இந்த என்ன தமிழ்நாடு மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து தூக்கி எறிவதற்கு காரணமாக இருந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே. அவரை பாருங்க நான் கேப் விட்டு பழி வாங்குறேன். யாரை வச்சுங்க? செங்கோட்டையன் அவர்களை வைத்து. அவரை பாருங்க இபிஎஸ் அவர்கள் இடத்துக்கு நான் கொண்டு வந்து இபிஎஸ் அவர்கள் இருக்கிற இடத்தை தூக்கி வெளியே போட்டு என்ன மாதிரியே அவரையும் ஒண்ணுமே இல்லாம ஆக்கி காட்டுறோம் பாருங்கன்ட்டு இவர் தான் பாருங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரையும் தூண்டி விட்டு ஒருவர் மாற்றி ஒருவரை வெளியே போக சொல்லி சொன்னதாக அவர் சைடுல இருந்து ஒரு தகவல் வருது. யாருங்க? தற்குறிமலையோட வாரும் தரப்பு இருந்து. மூன்றாவது, இதுதான் பாருங்க மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. வருகின்ற 2026ஆம் ஆண்டில் நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எவ்வளவுதான் ஓட்டு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு சீக்கிரட் கருத்து கணிப்பு ரகசியமாக பாருங்க யாருக்குமே தெரியாம நடத்திருக்காங்களாம். அப்படி நடத்திய அந்த கருத்து கணிப்பில் வந்த அதிர்ச்சி தகவல் என்னவென்றால், இப்போ இருக்கிற நிலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிகப்படியான ஓட்டுகள் 2026 தேர்தலில் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்ப யாருங்க? திமுக வருவாங்களா? அது அடுத்த பேச்சு. திமுக வருவாங்களா இல்ல நான் ஸ்ட்ரெயிட்டா சிஎம் ஆக போறேன்னு கனவு கண்டு கொண்டிருக்கும் டிவிகே கட்சி தலைவர் பனையூர் பண்ணையார் வருவாரா? அந்த முடிவுகள்லாம் யாரும் வர தேவையில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு கம்மியா விழுதில்லை, ஓட்டே விழாதுங்க அப்படின்ற ஒரு சீக்கிரட் தகவல் இந்த கருத்து கணிப்பு மூலமாக வந்ததை அடுத்துதான் பாருங்க இந்த மனம் திறக்கிறார் என்கின்ற டிராமான்னு சொல்லப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி என்றாலோ அல்லது பிகேஜேபி கட்சி கூட்டணி என்றாலோ தமிழ்நாட்டுல பாருங்க, அப்படியா தேசிய ஜனநாயக கூட்டணினா எங்களுக்கு என்னன்னு தெரியாதே அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லுவாங்க. அப்ப அதிமுக அது பழைய கட்சிங்க, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அதிமுக கட்சிக்கு இவரோட ஓட்டு தான் பாருங்க, இவர்களின் முகவரியாக ஏற்கனவே பயன்படுத்தினாங்க, இப்பவும் பயன்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்படி முகவரியாக அதிமுக கட்சி தான் பாருங்க மிகப்பெரிய முகவரியாக இருந்து ஓட்டை அறுவடை பண்ணணும்னு சொன்னா அப்ப அதிமுக கட்சியை எப்படியாவது பூஸ்ட் பண்ணணும். அப்படி பூஸ்ட் பண்ணக்கூடிய மூவ்மெண்ட் அதுதான் பாருங்க மனம் திறக்கிறான் என்கின்ற மூவ்மெண்ட்.
ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும், தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும், இந்த இயக்கத்தை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன். இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்புகள் கிடைத்த போது கூட இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன்.
சீக்கிரட்டாக நடத்திய கருத்து கணிப்பின் மூலமாக வந்த அந்த முடிவை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இப்ப இருக்கிற அதிமுக கட்சி வலுப்பெற வேண்டும். வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால் டிராமாவை ஸ்ட்ராங்கா போடணுங்க. எப்படிங்க டிராமாவை ஸ்ட்ராங்கா போடுறது? ஒவ்வொருத்தரா பாருங்க வெளியே போட்டோம், பிரச்சனை கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு வெளியே போட்டோம். அப்படி போனவங்க எல்லாருமே முன்னாள் அதிமுகவை சேர்ந்தவங்க. அவங்க எல்லாரும் போனவங்க எல்லாரையும் அதிமுக கட்சியில் இணைத்து சிதறி இருக்கும் அதிமுக அனைத்தையும் ஒன்றிணைத்து பெரிய கட்சியாக மீண்டும் உருபெற செய்வோம். அப்படி உருபெற செய்ய வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இபிஎஸ் பண்ணா அது யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ பெரிய அளவுல டிராமா பண்ணணும். திடீர்னு பாருங்க அந்த கட்சிக்குள்ள இருக்கிற சீனியர் லீடரை யாராவது ஒருத்தரை வச்சு, யாரையாவது, நான் செங்கோட்டையன் அவர்கள் தான் இப்போதைக்கு பாருங்க அந்த கட்சிக்குள்ள இருப்பதிலேயே மிகவும் சீனியர் லீடர், அவரை வச்சு பெரிய அளவுல பில்டப் பண்ணுங்க. மனம் திறக்கிறார், மனம் திறக்கிறார்னு 24 மணி நேரத்துக்கு முன்பாக அறிவிங்க. அப்படி அறிவிக்கும் போது என்ன மனம் திறக்க போகிறார், என்ன மனம் திறக்க போகிறார் அப்படின்னு ஒரு போக்கஸ், 24 மணி நேரம் போக்கஸ் வந்து அதிமுக கட்சியை எதிர்நோக்கியே இருக்கும். சரி, இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க? இந்த வடிவேலோட ஆட்டோ காமெடியில ஒரு டைலாக் வரும் இல்லைங்களா,
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
கிட்டத்தட்ட அதே டிசைன்ல தான் இருக்குது. ஓட்டு மக்கள் கிட்ட இருந்து வாங்கறதுக்கு எந்த அளவுக்கு என்னென்ன முடியுமோ 2017ஆம் ஆண்டிலிருந்தே ட்ரை பண்ணிட்டாங்க. அது உள்ளாட்சி தேர்தல் இருந்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும். ஆனா பாருங்க, கடைசியில் மிஞ்சியது 10 தோல்வி பழனிசாமி அப்படின்ற ஒரு பட்டப்பெயர் தான். சோ இந்த பட்டப்பெயரோடு போய் நிக்கிற பட்சத்துல 10, 11, 12 நின்னுதுன்னா தோல்வி. ஆனால் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு பெருசா பண்ணியே தீரணுங்க. அந்த பெருசு தான் பாருங்க இந்த டிராமா. இந்த டிராமாவை தொடங்குவதற்கு 24 மணி நேரத்துக்கு முன்பாக அவர் அறிவித்த அந்த அறிவிப்பை தொடர்ந்து ஊருக்குள்ள மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லின்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதுல மிக முக்கியமானவர் பாருங்க, மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், நாங்க பேர் சொல்ல விரும்பலங்க, அவரு என்னென்னமோ கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னாரு.
பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்ததே பாருங்க செங்கோட்டையன் அவர்களுக்கு பிடிக்கல, ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டே இருந்தாரு. அதனால பாருங்க இந்த கட்சியை எப்படியாவது மீட்டாக வேண்டும் என்கின்ற எண்ணத்துல அவர் ஏதோ ஒண்ணு பண்ண போறாரு, தலைமை பொறுப்புக்கு அவர் வரப்போறாரு. அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் தான் பாருங்க அந்த இடத்துல மனம் திறக்க நடக்க போகுது. இதை முன்னாடி நாங்க தான் பதிவு பண்றோம் அப்படின்னு பில்டப் என்னென்னமோ பண்ணாங்க மூத்த பத்திரிகையாளர் அப்படின்ற பேர்ல. ஆனா பாருங்க இதுக்கு இபிஎஸ் அவர்களே தேவலாம் போகுது அப்படின்ற ஒரு நிலைமை தான். அவர் பேச தொடங்குவதற்கு முன்பாக அவருடைய எஸ்டிடி ஹிஸ்டரி ஜியாகிரபி வரலாறுலாம் சொல்லி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன வார்த்தையே, பிஸ்கே ஜேபி கட்சியோடு இப்ப இணைந்திருக்கிறோம், அப்பவே இதற்கு முன்பாக தோற்று போன அனைத்து தேர்தலிலும் நம்ம இணைந்திருந்தால் கண்டிப்பாக 30 சீட்டு ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
2017 நாங்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்தோம். அமர்ந்ததற்கு பிறகு 2019 தேர்தல், 21 தேர்தல், அதற்கு பிறகு 24 தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற போது களத்திலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. 2024 இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே, பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் 30 இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் 30 இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும். இதையெல்லாம் நாம் வருடத்திலே நினைவூட்டினோம்.
எப்படிங்க 2026 இப்ப வைத்துக் கொள்ளும் கூட்டணியை இதற்கு முன்பாக நம்ம ஒருவேளை வைத்திருந்தால், அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தல் சொல்றாரு, அந்த சமயத்துல பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்திருந்தால் நமக்கு 30 சீட்டு கிடைத்திருக்க வாய்ப்பு இருக்கு.
2024 இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே, பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் 30 இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும்.
இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கு அவர் ஸ்டேட்மெண்ட். பிஸ்கே ஜேபி கட்சியோட தலைமையிடத்துக்கிட்டவே போய் ஒரு சொன்னதை சொன்னா கூட, எதுப்பா எங்க கட்சியோட ஒருவேளை கூட்டணி வைத்திருந்தால் 2024 தமிழ்நாட்டுல 30 சீட்டு கிடைச்சிருக்குமா, எங்களுக்கே தெரியாதே, இதெல்லாம் எப்படிப்பா நடந்திருக்கும் அப்படின்னு தலைமையிடமே ஆச்சரியப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு இவரோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு. இது எப்படி சாத்தியமாகுங்க, சாத்தியப்படுத்திருப்பாங்கன்றாரு. அதாவது பாருங்க, அவங்க கூட கூட்டணி வைத்துக் கொள்ளாத காரணத்தினால்தான் அவங்க எந்தெந்த வகையெல்லாம் பாருங்க ஓட்டு அவங்களுக்கு விழுதோ இல்லையோ விழுந்தா மாதிரி செட்டப் பண்ணுவாங்களோ அதெல்லாம் பண்ணாம போயிட்டாங்க. இதே ஒருவேளை அவங்க கூட கூட்டணியில் வைத்திருந்தால் விழாத ஓட்டு கூட அவங்களுக்கு விழுந்த மாதிரி செட் பண்ணி 30 சீட்டு கிடைத்திருக்க வாய்ப்பு இருக்கோ இல்லையான்னு தான் பாருங்க. நாங்க சொல்லுங்க, அவர் தான் சொல்றாரு. எப்படி தமிழ்நாட்டுல பிஸ்கேஜேபி கட்சியோடு இணைந்திருந்தால் கூட்டணி வைத்திருந்தால் 30 சீட்டு கிடைச்சிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டுல 1972ஆம் ஆண்டு முதல் உருவாக்கி அதிமுக கட்சிக்கு இல்லாத செல்வாக்கு பிஸ்கேஜேபி கட்சிக்கு இருக்கா தமிழ்நாட்டுல? அங்கதான் அந்த இடத்துல அந்த பாயிண்ட்ல தான் உடஞ்சிட்டு பாருங்க. இவங்க செய்வது அனைத்தும் பிஸ்கேஜேபி கட்சி தலைமையில் நடத்தப்பட்ட நாடகம் என்று. இந்த இடத்துல நம்ம எல்லாருமே மிக முக்கியமாக யோசிச்சு பார்க்கணும். திமுக கட்சியை பார்த்து என்னப்பா 200 ரூபா ஊப்பியா மாற போறீங்களா? நாங்க எப்பங்க மாறணும்? ஆல்வேஸ் ஆல்வேஸ் அக்மார்க்கு 200 ரூபா ஊப்பி தானே நாங்க. யார் எந்த விஷயத்தை செய்தியை பாருங்க எடுத்து போட்டாலும் அவங்க எல்லாருமே 200 ரூபா ஊப்பின்னு தான் நீங்க சொல்ல போறீங்க.
சோ இருக்கிறாங்களோ இல்லையோ நீங்க சொல்ற அந்த நினைவோடவே இருங்க, தப்பு கிடையாது. 200 ரூபா ஊப்பினே வச்சுக்கோங்க, நாங்க உண்மைதாங்க சொல்லுவோம். திமுகவை பார்த்து குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், மன்னராட்சி, மன்னருக்கு பிறகு இளவரசர் ஆட்சி, இளவரசருக்கு பிறகு அடுத்து வருகின்ற இளவரசர் ஆட்சி, அந்த இளவரசருக்கு பிறகு அடுத்து யார் எந்த இளவரசர் வராரோ அவங்க ஆட்சி அப்படின்ட்டு விமர்சனம் பண்ணாங்க இல்லைங்களா? குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், மன்னர் ஆட்சின்ட்டு. எதற்காக இந்த விமர்சனம்? திமுக கட்சிக்கு அதிகாரபூர்வமான தலைமை அடுத்தடுத்து இருக்குன்ட்டு. இதே பாருங்க, அதிமுக கட்சிக்கென்று உண்மையில் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அதிகாரபூர்வமான தலைமை வாரிசு இருந்திருந்தால் தடியத்தவெல்லாம் தண்டல்காரன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நிலைமை அதிமுக கட்சிக்கு வந்திருக்குமா? ஒருவேளை அதிகாரபூர்வமான வாரிசு இருந்திருந்தால். ஒரு கட்சியை உருவாக்கி கஷ்டப்பட்டு வளர்த்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தவங்களுக்கு தான் பாருங்க அந்த உண்மையான வலி என்னவென்று தெரியும். ஆனால் இப்ப இருக்கிற அதிமுக கட்சியோட தலைமை இருக்கு இல்லைங்களா, அவங்க யாராவது அந்த கட்சி உருவாக்கின கஷ்டம் தெரியுமா? தெரியவே தெரியாது. போற போக்குல நம்ம கைக்கு கட்சிப்பா, யார் யாருக்கு எந்தெந்த பார்ட்டு கிடைக்குதோ அவங்கவுங்க ஆளாளுக்கு முடிஞ்ச வரைக்கும் பிச்சு எடுத்துன்னு போயிடுவோம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல தான் பாருங்க. நீங்க தலைமை இல்ல இல்ல அவர் தான் தலைமை இப்போதைக்கு, அடுத்து அந்த இடத்துக்கு வரத்துக்கு நான் வாய்ப்பு இருக்குது, அவர் இப்ப இருக்காரு, அவர் இருந்தா என்ன, நாங்க அவரை தூக்கி வெளியே போட்டுறோம், நான் வந்துடுறோம், நீங்களா அப்ப நானு எனக்கு அப்புறம் நீங்க வந்துருங்க, இல்ல நீங்க இருக்கும்போது நான் வரேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு யார் யார் அந்தந்த கட்சியை பிரிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரிச்சு எடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் அதிமுக கட்சிக்குண்டு அதிகாரபூர்வமான வாரிசு ஒன்று இல்லாதது. இதே திமுக கட்சி அந்த மாதிரி யாராவது நெருங்க முடியுமா? வாரிசு அரசியல் சப்போர்ட் பண்றீங்களாங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த வாரிசு அரசியலை குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு தனியான ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இந்த வாரிசு அரசியலுக்கு பின்னணியில் இருக்கிற அரசியல் என்னவென்று. அது குறித்து இந்த காணொலியில் பேசி இந்த காணொலி நேரத்தை வீணாக்க விரும்பலங்க. இருந்தாலும் எதுக்கு சொல்றோம்னு சொன்னா, திமுக கட்சியை யாராவது இந்த மாதிரி டச் பண்ண முடியுமா? ஏன் தற்குறிமலை கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக மாநில தலைவர் பதவி நம்ம கையில இருக்கு அப்படின்ற ஒரு ஆணவத்துல என்னென்ன பேச்சு பேசினாரு. தற்குறிமலை இங்கேயே தான் இருப்பான். எது வரைக்கும் இருப்பான்னு சொன்னா அறிவாலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கிற வரைக்கும் இங்கே தான் இருப்பான். எப்படிங்க செங்கலை உருவி எடுக்கிற வரைக்கும் இங்கே தான் இருப்பான்னு சொன்னாரு, ஞாபகம் இருக்குங்களா?
அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை
சொன்னாருங்களா? எந்த தைரியத்துல சொன்னாருங்க? அதிமுக கட்சியை செங்கல் செங்கலா பிரிச்சு பாதி பாதியா பிரிச்சு எடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதே மாதிரி திமுக கட்சியும் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு நினைப்புல சொல்லியிருப்பாரு. ஆனால் அதிமுக தலைமை வேறு, திமுக தலைமை என்பது வேறு. என்ன இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்ல போறீங்க, அகுமாருக்கும் உப்பியாவே மாறிட்டான்ப்பா இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க என்ன பண்றது? இருக்கிற உண்மையை நண்பர்களின் மக்களின் பார்வைக்காக எடுத்து போடுறோம். குரங்கு கையில் பூமாலை கிடைச்சா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் பாருங்க. குரங்கு கையில் கிடைத்த பூமாலை மாதிரி பிச்சு பிச்சு எடுக்கிற மாதிரி அதிமுக கட்சியை 4-5 பக்கமா சிதறடிச்சிட்டாங்க. இப்ப சிதறடித்த கட்சியை எப்படி ஒன்றிணைப்பது அப்படின்னு ஒரு டிராமா தான் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. மனம் திறக்க போகிறார் அப்படின்ற ஒரு தலைப்புல இதற்கு கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சியோட தலைமையிடம் தான் எழுதி கொடுத்திருக்கு. அங்க என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை ஒரு வார்த்தை கூட மாறாம அப்படியே வந்து ஒப்பிக்கிறார்.
30 இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா மனம் திறக்கும் மூமெண்ட்டை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பதிவு பண்ணும்போது பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கட்சியை வலுப்படுத்தி 2026 அதிமுக கட்சி ஓட்டு வாங்கி ஆட்சி ஒருவேளை அமைத்து விடுமா?
அது குறித்து உங்க கருத்துக்களை தவறாமல் பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.